Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்ம நேற்றே வரலட்சுமியை வந்துட்டு வீட்டுக்கு அழைச்சாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே வரலட்சுமி நோன்பு. நான் இந்த தடவை இந்த இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து வரலட்சுமி நோன்பு எடுத்திருக்கிறேன். ஸோ இது மாதிரி நான் வந்து உருவம் வச்சு வழிபடுறதும் இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ பார்த்திங்கன்னா நேற்றே நம்ம அதை வந்து கலசம் வச்சு வீட்டுக்கு அழைச்சாச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ரொம்பவே ரசித்து அம்மனை வந்துட்டு லக்ஷ்மியை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அதுக்கு கீழே கும்பமும் வச்சுருக்குறோம். அந்த அந்த அம்மன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி போட்டு கலசம் வச்சுருக்குறோம். இங்கே கீழே வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்குறோம். இதுக்குள்ளே நிறையா பொருட்கள் சேர்த்துருக்குறோம். என்னென்னா பன்னீர் ஊற்றிருக்கிறோம். தண்ணியில் பன்னீர் ஊற்றி அது போக பார்த்திங்கன்னா காதோல கருகமணி, ஏலக்காய் ஏலக்காய் சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து கிராம்பு, பச்சை கற்பூரம், மாசிக்காய், ஜாதிக்காய், இன்னும் நிறைய வாசனை பொருட்கள் நிறையா சேர்த்துருக்குறோம். மஞ்சள், குங்குமம், லெமன், வெத்தலை பாக்கு, ஒரு ரூபாய் கா நாணயம், தங்கம் வெள்ளி இருந்தால் போட்டுக்கிறலாம். இன்னும் நிறையா வந்துட்டு ஜவ்வாது ஏகப்பட்டது வந்துட்டு வாசனை பொருட்கள் எல்லாம் நிறையா சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி தான் அதில் அரிசியோடு அந்த பொருளெல்லாம் சேர்த்துருக்கோம். இங்கே வந்துட்டு தண்ணி ஊற்றி பன்னீர் சேர்த்து இதெல்லாம் சேர்த்துருக்குறோம். அம்மன் ரொம்பவே அழகாக இருக்காங்க. நான் எப்போவுமே இந்த இந்த மா இந்த அம்மன் தான் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். இந்த லக்ஷ்மி தான் வச்சு சாமி கும்பிடுவேன். இந்த வருஷம் தான் வந்து உருவமாக வச்சு கலசம் வச்சு சாமி கும்பிட்டுருக்கிறேன். நோ ஃபஸ்ட் டைம் நோன்பு எடுத்துருக்கிறேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா பூஜை முடிஞ்சிருச்சு. நிறையா பேர் வீட்டுக்கு வந்ததுனால நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ பூஜை முடிஞ்சு எல்லாமே பார்த்திங்கன்னா தாம்பூலம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. கீழே இருந்து எல்லாமே விரித்து வச்சதெல்லாம் நான் அப்புறமா ஃபோட்டோஸ் கிளிப்பிங் போடுறேன் ஷார்ட்ஸில். யானை வச்சுருக்குறோம் பக்கத்துலேயே. இங்கே ஒரு தட்டில் பார்த்திங்கனாக்கும் நட்ஸ் எல்லாமே வச்சுருக்குறோம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, ட்ரை கிரேப்ஸு, கல்கண்டு, பேரிச்சம்பழம் எல்லாமே வச்சுருக்குறோம். அப்புறம் ஒரு இன்னொரு தட்டு பார்த்திங்கன்னா மாதுளம்பழம், இன்னொரு தட்டு ஆரஞ்சு, இன்னொரு தட்டு ஆப்பிள் வச்சோம். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டோம் தாம்பூலத்தில். இது வந்து அம்மனுக்கு வச்ச தாம்பூலம். பார்த்திங்கன்னா புடவை, கண்ணாடி, சீப்பு, மருதாணி, வளையல், மஞ்சள், குங்குமம், காதோல கருகமணி, வெத்தலைப்பாக்கு, நாணயம் எல்லாமே வச்சுருக்குறோம். நகை எல்லாமே வந்து அம்மனுக்கு போட்டாச்சு, அதனால இதில் வைக்கலை. இந்த மனை எதுக்கு ரெடி பண்ணியிருந்தோம்னு பார்த்திங்கனாக்கும் வர்றவங்க சுமங்கலிகள் வர்றவங்களோட வந்து அம்மனும் வருவாங்கன்றதான் வந்து நம்ம நம்பணும். ஸோ அவங்களுக்காக ஒரு மனை போட்டு வைக்கணும். இந்த மாதிரி ஒரு மனையில் சிகப்பு துணி விரி சிகப்பு துணி விரித்து அதில் பார்த்திங்கன்னா அரிச்சத அரிசி பூ போட்டு வச்சுருக்கணும். அம்மன் வந்து அதில் அமருவாங்கன்னு நம்ம வந்து நம்புகிறோம்.
கண்டிப்பாக வந்திருப்பாங்க. இவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கோம், எப்படி இருக்க வராமல் இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு பிளேட்டு பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம், இங்கே தேங்காய் பழம். நூற்றி எட்டு போற்றி சொல்லி அர்ச்சனை ப அர்ச்சனை பண்ணியிருக்கிறோம் சாமிக்கு. இங்கே பார்த்திங்கனாக்கும் பெ பெருமாள் இருக்கார். பெருமாள் வந்து மகாலட்சுமியை பார்த்தபடியே இருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு நிறைய இந்த டெக்கரேஷன் வேலையெல்லாம், எனக்கு வந்து கிச்சன்லேயே வேலை சரியாக இருந்தது. இதுதான் நாங்கள் இன்றைக்கி ரெடி பண்ணது. அது எங்கள் பூஜை ரூம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அது பக்கத்துலேயே இது பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் டேபிள் ஹஸ்பண்டோடது, ஆஃபீஸ் வந்துட்டு யூஸ் பண்ணுறது. ஸோ அதெல்லாமே எடுத்துகிட்டு இதை இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா இது வந்து சாமிக்காகவே இந்த இடம் வந்து அமைஞ்ச மாதிரி இருந்து இருக்குது பார்த்தா. நான் இப்போ தான் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வீடு ரெனோவேஷன் பண்ணோம். அப்போ தான் வந்துட்டு இது பார்த்திங்கன்னா இந்த இது செஞ்சோம். ஸோ என் என்ன இதில் செஞ்சோன்னு தெரில. இப்போ பார்த்திங்கன்னா அது சாமிக்காகவே செஞ்ச மாதிரி இருக்குது. கோவிலெல்லாம் உற்சவ உற்சவ மூர்த்தி வச்சுருப்பாங்க பாருங்கள் வரிசையாக, அந்த மாதிரிக்குள்ள இடம் இருக்குது. இது பார்த்தா ரெண்டு பக்கட்டும் வாழைக்கன்று வச்சுருக்கோம். பிரசாதம்லாம் சாப்பிட்டாச்சு. நான் உங்களுக்கு என்னென்ன செஞ்சோன்றது காட்டுறதுக்காக பா காட்டுறேன். லெமன் சாதம், பாசிப்பருப்பு பாயாசம், தேங்காய் சாதம், புளி சாதம், சுண் சுண்டல், இட்லி, சாம்பார், வடை, மோதகம், தயிர் சாதம். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து லட்டு வச்சுருந்தோம். அப்புறம் நிறையா பூக்கள் எல்லாம் வச்சுருந்தோம். சாரி, என்னால் அப்போவே வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இருந்தாங்க. ஸோ அதனால் எடுக்க முடியல. அவங்க போகும்போதே பத்தரை பதினோரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து நோன்பு திறந்தோம், விரதம் விட்டோம். ஸோ அதனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வாசல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து கோலம் போட்டிருக்கிறோம். ரெண்டு பக்கட்டும் வாழை வாழைக்கன்று கட்டியிருக்கிறோம். மாவிலை தோரணம் போட்டு வெளிவாசல் அப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். நான் எப்போவுமே ரெடி பண்ண உடனேயே வீடியோ எடுக்கிறது என்னோடய வழக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு ஏழு மணி ஏழரை கிட்டன்னு ஆயிடுச்சு. ஸோ அதனால் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க கண்டினியூவாக. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ மணி பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி இருக்கும். பார்த்திங்கன்னா டுவெல் ஃபார்ட்டி எயிட் ஆகுது. வீடெல்லாம் பயங்கர மெஸ்ஸியாக இருக்குது. இனிமேல் தான் எல்லாமே கிளியர் பண்ண ஆரம்பித்தோன்னா விடிய விடிய ஆகும். அதனால் வந்து இருக்கிற மிச்ச பிரசாத சாப்பாடெல்லாம் வந்து பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் ஹஸ்பண்ட்டை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போய் அங்கே ஒர்க்கர்ஸ்க்கு கொடுக்க சொல்லிவிட்டு காலையில் தான் எந்திரிச்சு பாத்திரம் எல்லாமே விளக்கணும். ஓரளவு சமைக்கும் போதே எல்லாமே கழுவிட்டேன். அதுக்கப்புறம் புழங்கின பாத்திரங்கள் எல்லாம் இருக்குது. கிச்சனை ஒழுங்கு வைக்க வேண்டிய வேலை நிறையாவே இருக்குது. அம்மன் ரொம்ப அழகாக இருக்கிறாங்க.
அது நம்ம ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோமா, அப்படியே ரசித்து ரசித்து செஞ்சுருக்குறோம். ஹஸ்பண்ட் தான் முழுசாக வந்துட்டு இந்த டெக்கரேஷன் எல்லாமே. நான் வந்துட்டு சாரீ மட்டும் வேர் பண்ணி கொடுத்துட்டேன். கலசம் ரெடி பண்ணி அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க. அம்மன் போட்டிருக்கிற, லக்ஷ்மி அம்மன் போட்டிருக்கிற ஜுவல் எல்லாமே பார்த்திங்கன்னா கோல்டு தான். ஏன்னா கவரிங்கில் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ நம்மக்கிட்ட கோல்டு இருக்குது, தங்கமும் இருக்குது, வைரமும் இருக்குது. அதனால நம்ம வந்து அம்மனுக்கு அதே போட்டாச்சு. அதாவது நம்மள்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து மகாலட்சுமிக்கு நம்ம வந்து வைக்கணும். அதுதான் இருக்குது வச்சுக்கிட்டே நம்ம வந்து கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. ஸோ அதனால் நம்ம நம்மளோட சக்திக்கு என்னெல்லாம் முடியுமோ அதை செய்யலாம். ஸோ இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி கட்டாயம் எதுவும் கிடையாது. இருக்கிறத வச்சு சாமி கும்பிடலாம். ஸோ நம்மக்கிட்ட இருக்குது, ஸோ வச்சுருக்கோம். இல்லாதவங்க அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிடலாம். அம்மனுக்கு வந்து மஞ்சள் கிழங்கு வச்சு தாலி கீரும் கட்டிட்டு அந்த அலங்காரம் எல்லாமே வந்துட்டு பண்ணணும். ஏன்னா அவங்க சுமங்கலி இல்லையா, சுமங்கலியை தான் வீட்டுக்கு அழைக்கிறோம். நம்ம மேக்ஸிமம் என்கிட்ட இருக்கிற தங்கம், வெள்ளி, வைரம் எல்லாமே வந்து அம்மனுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து கிச்சனை மட்டும் ஒரு ரவுண்டு காட்டுறேன். நீட்டாக இருக்கும்போது கூட காமிச்சதில்லை. இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நான் கிச்சனை முழுசாகவே காமிச்சதில்லை. நீட்டாக இருக்கும்போது கூட நான் வீடியோ எடுத்ததில்லை. அப்படி அப்படியே கிடக்குது. வடை சுட்டுட்டு இட்லி ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாவு கூட வெளியிலே இருக்குது. அம்மனுக்கு வந்து பச்சரிசியில் தான் இட்லி ஊற்றணுமா. அதனால் பார்த்தீங்கன்னா காலையில் தான் அதுவும் ஃப்ரெஷ்ஷாக மாவு அரைச்சி ஊற்றணுமா. முத நாளே ஆட்டின பழைய மாவு, புளிச்ச மாவில் ஊற்றக்கூடாதான். ஏன்னா முத நாளே ஆட்டினா, முந்தின நாளே ஆட்டினா அது வந்துட்டு பழசுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா காலையில் தான் வந்துட்டு பச்சரிசி பச்சரிசி சேர்த்து தான் ஊற்றினேன். நல்லா இருந்தது இட்லி, பஞ்சு மாதிரி இருந்தது. இங்கே பாருங்கள், மத்தியானம் சமைச்சது எல்லாமே கழுவிட்டேன். இது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் யூஸ் பண்ணினது. அங்கே பாருங்கள், எல்லாம் வந்து பூ குப்பை, எல்லோரும் வந்தவங்க சாப்பிட்ட பிளேட்ஸு, அப்புறம் உளுந்தாட்டுன்னு கிரைண்டர்னு கழுவலை, நாளைக்கு தான் கழுவணும். இங்கே பார்த்திங்கன்னா மோதகம் செஞ்சோம் சாமிக்கு. ஸோ இது வந்து இது ஒரு குக்கர். இதில் வந்து வாழை இலை போட்டு மோதகம் வச்சு இதில் தான் நம்ம செஞ்சோம். ஸோ அது அப்புறம் புளிக்காய்ச்சல் இங்கே பாருங்கள், புளிக்காய்ச்சல் மிச்சம் புளி சாதத்துக்கு. மாதுளம்பழம் எடுத்திருந்தோம் தயிர் சாதத்துக்கு, அது இன்னும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். இப்படி இருக்குது. இது கொஞ்சம் பாத்திரம் கழுவுனது.
இந்த நான் கை வச்சேன்னா விடிய விடிய பண்ணுவேன். யூஸ்வலாகவே ஒரு நாலஞ்சு நாளாக தூக்கமே இல்லை. ரெண்டு மணி அது மாதிரி தூங்கிட்டு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி பசங்களை கிளப்பி ஸ்கூலுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வீட்டில் வேலைகள் பார்க்க. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் லை நைட் லேட்டாக தூங்கினாலும் பசங்கள்லாம் அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் திரும்ப படுத்து தூங்குறது வழக்கம். ஸோ ஒரு நாலு நாளாக எனக்கு டே ஸ்லீப்பிங் இல்லை, நைட்டும் லேட் நைட் ஸ்லீப்பிங். ஸோ இப்போவே நல்லா தலைவலி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ போய் ஒரு மாத்திரைவாது போட்டு படுத்தால் தான் காலையில் ஏர்லியாக எழுந்திரிச்சு க நாளைக்கு பார்த்திங்கன்னா புனர் பூஜை இருக்குது. இங்கே டயத்துக்கு பார்த்திங்கன்னா ten thirty to eleven forty five. So அந்த டைமுக்குள்ளே எழுந்திரிச்சி ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இதெல்லாமே வந்து நம்ம கலைக்கணும். கலைச்சிட்டு கலசத்தை போய் அரிசி பாத்திரத்தில் வந்துட்டு அரிசி வச்சுருக்கிற டப்பாவில் கொண்டு போய் கலசத்தை இறக்கணும். இறக்கி சாமியை கும்பிட்டுட்டு எப்போவுமே அன்னலக்ஷ்மி நம்ம வீட்டில் நிரம்பி வழியணும் அப்படின்னு வேண்டிட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். இந்த இதெல்லாம் கலைக்கிறதும் ஒரு பெரிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம பண்ணும்போது அனுபவித்து பண்ணோம் ஆசையாக, அடுத்து எடுக்கும்போதும் கஷ்டமாக இருக்கும். அதை ரொம்ப பொறுமையாகவும் எடுக்கணும். ஏன்னா ஹஸ்பண்டு எங்கெங்கே பின்னை போட்டு எப்படி குத்தி வச்சுருக்குறாங்கன்னு தெரியல. காலையில் அவங்க ஆஃபீஸ் போயிடுவாங்க, நான் தான் எல்லாமே கலைக்கணும். இந்த திலகம் பார்த்திங்கன்னா குங்குமம் மட்டும்தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு இது வந்து ப்ளவுஸுக்கு ஒட்டுற ஸ்டோன் என்கிட்ட இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதை க்ளூ வச்சு இது மாதிரி அதை வந்து அவுட்லைன் ஃபுல்லாக ஒட்டியிருக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது இப்போ பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம சிங்கப்பூர் டாலர். இந்த இந்த நோட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டாலர் நோட்டு, இதெல்லாமே ஃபிஃப்டி டாலர் நோட்டு, இது ஒன் டாலர் காயினு, இது fifty cent twenty cent coin, இது ஃபிஃப்டி சென்ட் காயினு. இது பார்த்திங்கன்னா குப் நம்ம குபேரர் கிட்ட வச்சுருப்போம் எப்போவுமே. இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ஒன் டாலர் காயின் போட்டு நிரப்பி வச்சுருப்போம் குபேரர்கிட்ட. இன்றைக்கி அதையும் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுருப்போம். அதையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டோம். இது எங்கே வாங்கினேன்னு பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் பக்கத்தில் வன திருப்பதி அப்படின்ற ஊர் இருக்குது. வன திருப்பதி அங்கே போயிருந்தப்போ இது வாங்கி, இதுவும் அந்த நாமம் இருக்குது இல்லைங்களா, இங்கே இருக்குங்க இல்லையா நாமம், அதுவும் பார்த்திங்கன்னா அங்கே வன திருப்பதியில் வாங்கிட்டு வந்தோம். அஷ்டலக்ஷ்மி, எங்கள் ஒரு மகாலட்சுமி. ஸோ எங்கள் வீட்டில் இனிதே இங்கே பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கும் பூஜை பண்ணியிருக்கிறோம். எங்கள் வீட்டில் இனிமேல் வரலட்சுமி வந்துட்டாங்க. நோன்பும் முடிஞ்சுது. இந்த வருஷம் மொதல் வருஷம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடியாச்சு. ரொம்பவே அனுபவித்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஜன்னல் எல்லாமே பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைடும் பாருங்கள், இங்கேயும் டெக்கரேஷன் போட்டிருக்காங்க.
வந்தவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம தாம்பூலம் வச்சு கொடுத்தோம். ஒரு தாம்பூலத்தட்டு வச்சு இந்த மாதிரி ஒரு பேக்கும் வாங்கியிருந்தேன். ஒரு தாம்பூலத்தட்டு வச்சு இதோ இருக்குங்களா, இந்த மாதிரி தாம்பூலத்தட்டும் வாங்கியிருந்தேன் எல்லாருக்கும். இதில் வச்சு ஒரு புடவை புடவை மஞ்சள் கிழங்கு, வளையல், மருதாணி, கண்ணாடி, சீப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரூபா கா ஒன் டாலர் காயின் வச்சு வாழைப்பழம், தேங்காய், முழு தேங்காய் வச்சோம். முழு முழு தேங்காய் எதுக்கு வைக்கிறதுனா நம்மளோட வம்சம் வந்துட்டு எப்போவும் தழைச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக முழு தேங்காய் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு வாழைப்பழம், ஆப்பிள் எல்லாமே வச்சு லட்டு. அப்புறம் வந்து நான் வந்து ரீசெண்டாக விளக்கு பூஜை கோயிலில் பண்ணியிருந்தேன். அந்த குங்குமம் எல்லாமே வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு கொடுத்தோம். ரொம்பவே சிறப்பாக செஞ்சாச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், thank you for வாட்சிங். எனக்கு பார்த்திங்கன்னா போய் படுக்கவே ஆக்சுவலாக மனசில்ல, சாமியை விட்டுட்டு இங்கேயே பார்த்துக்கிட்டே இருக்கேன் போல் இருக்குது. இது வீடா கோவிலா அப்படின்ற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. வந்தவங்க எல்லாருமே பார்த்திங்கனாக்கும் கோவிலுக்கு வந்த மாதிரி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுற மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்கே பாருங்கள் நம்ம பிள்ளையார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த வீடியோ இப்போ வந்துட்டு லோட் சென்ட் பண்ணுறேன் யூடியூப்பில் பாருங்கள். நான் அப்பயே அப்பயே எடுத்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். விளக்கெல்லாம் ஏற்றி செம்மையாக பாட்டு.